வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அமைச்சு அதிகாரத்தில் பத்தாவது குறள், முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடிலாதவர். முறைப்பட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடு இல்லாதவர். முதல் குறளில் வந்து ஒரு அமைச்சன் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த குறள்லையும் அதே தான் சொல்கிறார். ஒரு அமைச்சன் அப்படின்றவன் முறைப்பட சூழ்ந்து அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு காரியம் வந்து செய்யணும் அப்படின்னா அந்த காரியத்தை வந்து வரிசை, இதுக்கப்புறம் இது பண்ணணும், இதுக்கப்புறம் இது பண்ணணும் அப்படின்னு வரிசைப்படுத்தி நல்லா அந்த அந்த பிளான் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த திட்டமிடல் வந்து அவ்வளோ கச்சிதமாக வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து முறைப்படவே சூழ்ந்து. சூழ்ந்து அப்படிங்கிறது வந்து எண்ணி அப்படின்னு ஒரு பொருளில் வந்து வரும். நம்ம சுற்றி இருக்க விஷயங்களை வந்து சூழ்ந்திருக்க விஷயங்களை வந்து எல்லாம் ஆராய்ந்து அந்த மாதிரி வரும். அதனால் அந்த எல்லா விஷயங்களையும் அப்படி நுணுக்கமாக ஒரு விஷயத்தை கூட விடாமல் எல்லாத்தையும் பார்த்து அதை வரிசைப்படுத்தி இதுக்கப்புறம் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் முடிவிலவே செய்வார். செய்யும்போது அதை வந்து ஒரு முடிவே இல்லாமல் செஞ்சிட்டே இருப்பாங்களே. ஒரு காரியம்னா இப்போ ஒரு காரியம் ஆரம்பித்து அதை முடிக்கணும் இல்லை, ஆனால் அப்படி முடிக்கவே மாட்டாங்க. ஆனால் திட்டமிடல் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். அப்போ எங்கே வந்து தப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திறப்பாடு இல்லாதவர். என்னென்னா அவங்களுக்கு அந்த செயலை வந்து முடிக்கிறதுக்கான திறமை வந்து இருக்கிறது இல்லை, செய்யறதுக்கு அந்த திறமை வந்து இருக்கிறது இல்லை. திட்டமிடுறதுக்கு திறமை இருக்குது, அதை வந்து ஒழுங்காக இது இதுக்கு ப இதுக்கப்புறம் இது. ஆனால் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம யோசிக்கிறதுனாலேயே திட்டமிட்டதுனால மட்டுமே வந்து அந்த விஷயம் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து கிடையாது இல்லையா. அதை வந்து எப்படி நம்ம திட்டமிட்டோமோ அந்த மாதிரி செய்யணும். அப்படி செய்ய தெரியாது, அப்படி செய்ய தெரியாதனால என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி அமைச்சரை வச்சுக்கிறது தேவையில்லை, நமக்கு பிரச்சனை தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் போது இடையில வந்து நிறைய இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகளை சமாளிக்க தெரியணும். அந்த இடையூறுகளை சமாளித்து நிற்கிறதுக்கு ஒரு வந்து தைரியம் வேணும். அதை தான் திண்மை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தைரியம் இருக்கணும். ஒரு பிரச்சனை வந்துடனே அமைச்சனே வந்து ஐயோ இந்த பிரச்சனை வந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு தலைமை அப்படின்றவருக்கு ஒரு செயலை செய்யறதுக்காக திட்டமிடுறவன் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருக்கணும். அப்படி இருக்க தான் அமைச்சனாக வந்து இருக்க முடியும். அவன்தான் வந்து அந்த அரசனை வந்து ஊக்குவிச்சு எல்லா செயல்களும் வெற்றிகரமாக முடித்து கொடுக்கணும். அப்படி இல்லாதவனை அரசனாக அமைச்சன் அரசன் வந்து அமைச்சனாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஆனால் அந்த கடைசி ரெண்டு பாட்டுலேயும் ஒரு அமைச்சனாக இருக்க வேண்டியவனுக்கு குணங்கள், தேவையான குணங்கள் இல்லாமல் இந்த மாதிரிலாம் இருந்தான் அப்படின்னா அவனை அமைச்சனாக வச்சுக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்றதுக்காக அமைச்சர்கள் இருக்க சில சமயம் இருக்கின்ற குற்றங்களை சொல்லி அந்த மாதிரி குற்றமுடையவர்களை அமைச்சராக இந்த உயர் பதவியில் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறார். இதோடு இந்த அதிகாரம் வந்து முடியுது. இது வந்து இந்த குறள், இந்த கடைசி ரெண்டு குறள் சொன்னது வந்து நம்ம வீட்டில் கூட பார்க்கலாம். வீட்டிலேயே ஒரு சின்ன நிறுவனத்தில் கூட. ஏன்னா ஒரு தப்பான முடிவு எடுத்தாலோ அல்லது வந்து ஒரு திட்டமிட்டு அந்த திட்டப்பிரகாரம் செய்யாட்டா கூட வீட்லேயுமே எத்தனையோ பிரச்சனைகள் வந்து வரும். அந்த வீட்டுக்குரிய தலைவன் வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அவன் தைரியமாக நிற்கணும். அதனால் என்னம்மா இந்த பிரச்சனை தானே வந்தது, நம்மளால் சமாளிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தைரியம் வந்து அவனுக்கு இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து அப்பா இருக்காங்க பார்த்துக்குவாங்க, அம்மா இருக்காங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு அவங்களே பயந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்களுக்கு அந்த நம்பிக்கை போயிடும். அதனால் வந்து ஒரு தலைமை அப்படின்றவங்களும் அந்த தலைமைக்கு உறுதுணையாக இருக்கின்ற அமைச்சர்களும் அந்த திண்மை உடையவர்களாக செயலை செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை தொகுப்புரை பார்க்கலாம்.